அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நான் உங்கள் Abubacker Hasani. இன்னைக்கு நாம என்ன டாபிக்ல பார்க்க போறோம்னா, கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பாக நம்முடைய நாட்டினுடைய பிரதமர் ராஜஸ்தானுடைய தேர்தல் பிரச்சாரத்துல முஸ்லிம்களுக்கு எதிராக பேசிய அந்த வெறுப்பு பிரச்சாரத்தை பத்தி என்ன செய்ய போறோம், இந்த பதிவில நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்பாக என்ன பேசினார் அப்படின்பதை அந்த குறிப்பை மட்டும் அதை மட்டும் ஷார்ட்டா எடுத்து நான் போடுறேன், அதை நீங்க முதல்ல பாருங்க.
देंगे। और पहले जब उनकी सरकार थी उन्होंने कहा था कि देश की संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है।
அதாவது இந்த வீடியோல என்ன சொல்றாரு அப்படின்னா, காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் பெரும்பான்மை மக்களுடைய, அதாவது நான் அந்த சமுதாயத்தை நான் குறிப்பிட்டு சொல்லல, பெரும்பான்மை மக்களுடைய சொத்துக்களை பிடுங்கி முஸ்லிம் சமூகத்திற்கு கொடுத்துருவாங்க என்பதாக அவர் பேசியிருக்கிறார். அதாவது இந்த நாடு இருக்குத, இந்த நாட்டினுடைய பிரதமரை இப்படிப்பட்ட பேச்சுகளை பேச்சுகளை பேசுவது எந்த ஒரு நடுநிலைவாதியும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அதாவது மதம் சாராத, இனம் சாராத நடுநிலையாக செயல்படக்கூடிய இந்த மனிதர் யாருமே இதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இன்னைக்கு பொதுவாகவே தமிழ்நாட்டில் நிறைய யூடியூப் சேனல் இருக்குது, வலதுசாரி சிந்தனை கொண்ட யூடியூப் சேனல், அதாவது மாரிதாஸ் போன்ற யூடியூப் சேனல்கள், ஆஹ் அதே மாதிரி பேசு தமிழா பேசு, தமிழ் பொக்கிஷம், இது மாதிரி நிறைய வலதுசாரி சிந்தனை கொண்ட யூடியூப் சேனல் நிறைய இருக்குது. இவங்கன்னா ஆஹ் ஒண்ணு திமுக எதிர்ப்பா பேசுவாங்க, இல்லை இடதுசாரி எதிர்ப்பா பேசுவாங்க, இல்லை முஸ்லீமுக்கு எதிராக பேசுவாங்க. இந்த மூன்றை தான் மெயினா வச்சு பேசுவாங்க. அப்ப இவங்கன்னா பேசக்கூடிய பேச்சு இருக்குது, அது வந்து ஒரு யூடியூப் சேனல்ல ஒரு ஃபேஸ்புக்ல அதோட போய் முடிஞ்சிடும். இதை வந்து ஒரு பெரிய கேர் பண்ண மாட்டாங்க. ஆனா நாட்டினுடைய பிரதமர் பேசக்கூடிய பேச்சுக்கள் என்பது, அவருடைய வா வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் என்பது எல்லா மக்களும் இனங்களை தாண்டி, மொழிகளை தாண்டி, மதங்களை தாண்டி என்ன செய்வாங்க, நம்முடைய நாட்டினுடைய பிரதமர் என்ன பேசுகிறாரு, என்ன வார்த்தைகளை சொல்ல வருகின்றாரு, என்ன கருத்துக்களை சொல்ல வருகிறார் என்பதை எல்லா மக்களும் என்ன செய்வாங்க, கூர்ந்து பார்ப்பாங்க. ஆனால் எல்லா மக்களுக்கும் பொதுவான ஒரு மனிதரு ஒரு சமூகத்திற்கு எதிராக பேசும்போது அதை யாருமே என்ன ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. உண்மையிலேயே உண்மையான முஸ்லீமுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உண்மையான முஸ்லீம் அடுத்தவனுடைய பொருளையும் ஆசைப்பட மாட்டான், அடுத்தவனுடைய பொருளை அனுமதியின்றி எடுக்க மாட்டான், அடு அடுத்தவனுடைய பொருளை ஆஹ் அபகரிக்க மாட்டான். இந்த மூன்று தன்மைகளை கொண்டு வந்தான் உண்மையான முஸ்லீமாக பார்க்கப்படுகின்றான். இந்த மூன்று தன்மைகள் யார்கிட்ட இருக்குதோ, அடுத்த பொறுமை ஆசைப்படுவது, அபகரிப்பது, அதே மாதிரி ஆஹ் அனுமதியின்றி எடுப்பது, இந்த மாதிரி தன்மைகள் யார்கிட்ட இருக்குதோ அவன் உண்மையான முஸ்லீம் என்பது கிடையாது. இன்னைக்கு பிரதம மந்திரி அவர்கள் பேசிய அந்த பிரச்சாரத்துக்கு எதிராக இடதுசாரி சிந்தனை கொண்ட கட்சிகள், இடதுசாரி சிந்தனை கொண்ட இயக்கங்கள் எல்லாம் போய் தேர்தல் கமிஷன்ல போய் புகார் தெரிவிச்சிருக்கிறாங்க. உண்மையிலேயே தேர்தல் கமிஷன் என்பது நியாயமாக இருந்ததா இருந்ததுன்னு சொன்னால், நடுநிலையாக செயல்படுகிறார் சொன்னால் நிச்சயமாக நடவடிக்கை எடுப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு நான் இருக்கிறேன், நீங்கள் இருங்க.
முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் பேசியதாக அதை அந்த வீடியோவை ஆதாரத்தை வைத்து என்ன செய்கிறார், பேசியிருக்கிறார். உண்மையிலேயே இந்த வீடியோவை பார்த்த பிறகு, இந்த கருத்துக்களை கேட்ட பிறகு மன்மோகன் சிங் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நான் பேசாத பேச்சுக்களை, நான் சொல்லாத சொல்லுகளை பிரதம மந்திரி அவர்கள் பிரதானப்படுத்தி என்ன செய்கிறார், பிரச்சாரம் பண்ணுகிறாரு. ஆனா நான் பிரதம மந்திரியை பத்தி நான் இன்னொரு விஷயம் பேசினேன். அதான் என்ன பேசியிருக்கிறேன், நாட்டினுடைய பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் நாட்டுக்கு ஒரு பேரழிவு சந்திக்க கூடும் என்பதாக நான் பேசியிருக்கிறேன். ஆனா அதை அவர் பிரச்சாரமா பேசுறது கிடையாது என்பதாக தன்னுடைய ஆதங்கத்தை வந்து தெரிவித்திருக்கிறார். பொதுவாகவே நான் பார்க்கிறோம், ஆஹ் பாஜக கட்சிக்காரங்க, அதே மாதிரி வலதுசாரி சிந்தனை கொண்ட நபர்கள் நியூஸ் சேனல்கள்ல விவாதங்கள்ல கலந்துக்கிறாங்க. ஆஹ் இந்த மாதிரி நபர்கள்லாம் வந்து அந்த விவாதங்கள்ல கலந்து கொள்ளும் போது இவர்களுடைய பேசக்கூடிய பேச்சை பார்த்தோம்னு சொன்னால் எதற்கும் ஒத்து போகாத ஒரு பேச்சை தானே செய்யறாங்க, பேசுறாங்க. இதை கடந்த மூன்று நாட்கள் முன்பாக நியூஸ் செவன் தொலைக்காட்சியில ஒரு வலதுசாரி சிந்தனை கொண்ட ஒரு நபர் வந்து பேச வராரு. அவர் சொல்றாரு என்னன்னா, சந்திரன் சூரியன் இருக்கின்ற வரை, சூரியன் சந்திரன் இருக்கும் வரை இந்த நாடு இந்து நாடு என்பதாக சொல்கின்றார். அதே இன்னொரு விஷயம் சொல்கின்றார், இந்த நாடு மதச்சார்பற்ற நாடே இல்லை என்பதாக ஒரு கருத்தை வைக்கின்றார். இது எல்லாத்தையும் கேட்டுட்டு அந்த டிபேட்டை நடத்தக்கூடிய, இந்த விவாதத்தை நடத்தக்கூடிய அந்த பெண்மணி நெறியாளர் என்ன செய்யறாங்கன்னா, இந்த மாதிரி நீங்க பேசாதீங்க, ஒரு பத்து செகண்டுக்கு ஒருக்கா பொது விவாதத்துல அமர்ந்து இந்த மாதிரி பேசுவது தவறு என்பதாக சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. ஆனா அந்த ஆள் பேசிக்கிட்டே இருக்கிறார், கடைசி வரைக்கும் விடவே இல்லை.
இது வந்து இது இந்த நாடு இந்து நாடு, இந்த நாடு இந்து நாடு, சந்திரசூரியன் உள்ளவரை இது இந்த நாடு இந்து நாடு.
இல்ல
செக்குலருங்கிறது யார் சொன்னா உங்களுக்கு? இந்த நாடு செக்குலர்னு யார் சொன்னா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு மனதை புண்படுத்தக்கூடாது.
இல்ல, இந்து திரும்ப திரும்ப இதை இந்து நாடுன்னு இவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருந்தீங்களா? அதை சொல்லக்கூடாது ரஞ்சித். நீங்க நீங்க உண்மையாவே ஒரு சிறுபான்மையினரை புண்படுத்தக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா இது இந்து நாடு இந்து நாடுன்னு பத்து செகண்டுக்கு நூறு தடவை சொல்றீங்க.
இல்ல, இது இந்து நாடு தாங்க. இது இந்த நா இந்த நாடு இல்ல இல்ல நீங்க நீங்க இது இது இந்து நாடுதான்.
அத பொது விவாதத்துல தயவு செய்து அப்படி சொல்லாதீங்க.
இது இது இந்து நாடு. அந்த அந்த அதை வந்து மாற்றியது அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள். அவர்கள் இடைச்சொற்களா செக்குலர்னு சொல்லிட்டாங்க.
அப்ப இவங்களுடைய சார்பு என்ன? நம்ம நிரந்தரமாக ஆட்சியில் இருப்போம், நம்ம எதிரி எவனும் கிடையாது, எதிர்த்தா அவனை அழிச்சிருவோம் என்ற சூழ்நிலை தான் என்ன செய்யறாங்க, வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக அழகர் வந்து ஆற்றில் இறங்கினாரு. அந்த நிகழ்ச்சியில பெரும்பான்மையான இந்துக்களை வந்து கலந்து கொண்டாங்க. அந்த நிகழ்ச்சியில ஆஹ் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் மோர் கொடுக்கறதை பார்த்தோம், ஆஹ் குளிர்பானங்களை கொடுக்கறதை பார்த்தோம்.
இதில் வந்து எங்களுக்கு மன நிறைவு கொடுக்குது. எல்லாமே எங்களை ஒற்று கூட்டு குடும்பம் வளர்ந்துருக்கனால எல்லாம் செய்யறதுக்கு ஒரு இதாக இருக்குது. இதில் ஜாதி மதம் அப்பாற்பட்டது. எங்களுக்கு ஜாதி மதம் எதுவும் கிடையாது. ஒன்லி மனிதன், மனித நேயத்தோட மனித கான்செப்ட். அது எங்களுக்கு வேற எந்த கொள்கை கோட்பாடும் கிடையாது.
அப்ப இந்த மாதிரி ஒரு மத ஒற்றுமையோடு, சமூக ஒற்றுமையோடு, மத சார்பற்ற நிலைமையில இந்துக்களும் முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் சகோதர சகோதரிகளாக அண்ணன் தம்பிகளாக வாழக்கூடிய ஒரு பூமி தான் தமிழக பூமி என்பதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதனால பார்க்கின்றோம், தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா போன்ற மாநிலங்கள்ல இவர்கள் ஒருபோதும் ஆட்சிக்கு வர முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. உண்மையிலேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல பார்க்கின்றோம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், என்கிட்ட ஒரு அன்பளிப்பு இருக்குது, இந்த அன்பளிப்பை நான் யார்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு கேட்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உன்னுடைய அண்டை வீட்டில் யார் வசிக்கின்றார்களோ அவர்களுக்கு நீ கொடு என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்ப அண்டை வீட்டு என்று முஸ்லிம்கள் என்று குறிப்பிட்டு சொல்லல, யூதர்கள் என்று குறிப்பிட்டு சொல்லல, நசராக்கள் என்று குறிப்பிட்டு சொல்லல, யார் வசிக்கின்றார்கள் அவங்களுக்கு கொடு என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லோருக்கும் எல்லாம் என்ற நீதியிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்தாங்க. அதே மாதிரி ஹதீஸ்ல வருகின்றது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர் யூதனுடைய ஜனாசா வரும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஜனாசாவிற்கு எழுந்து நின்று மரியாதை செய்தார்கள் என்பதாக நாம் ஹதீஸ்ல பார்க்கின்றோம். அப்ப இஸ்லாமிய கோட்பாடு என்பது, இஸ்லாமிய நீதி என்பது மத ஒற்றுமையுள்ள கருத்துக்களை கொண்ட அமைப்பாகத்தான், சமுதாயமாகத்தான், சமூகமாகத்தான் இந்த இஸ்லாமிய அமைப்பு என்பது இன்று வரை அல்ல, உலகம் அழியக்கூடிய நாள் வரை அது பார்க்கப்படும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அதே மாதிரி நான் பார்க்கின்றோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஆஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு வராங்க. வரக்கூடிய நேரத்துல அங்கு வாழக்கூடிய மக்கள் மத்தியில ஒரு ஒப்பந்தம் பண்றாங்க. அந்த ஒப்பந்தத்துல மூன்று விதமான ஒப்பந்தத்தை பண்றாங்க. மூன்று விதமான ஒப்பந்தத்துல முதல் ஒப்பந்தம் என்ன அப்படின்னா, மதீனாவில் வசிக்கக்கூடிய முஸ்லிம்கள், மதீனா வசிக்கக்கூடிய யூதர்கள் பொது வாழ்க்கை என்று வந்துவிட்டால் ஒரே சமூகமாக பார்க்கப்படுவார்கள். நீங்க முஸ்லீமா இருந்துக்கோங்க, நீங்க கிறிஸ்தவரா இருந்துக்கோங்க, நீங்க யூதரா இருந்துக்கோங்க, அவங்கவுங்களுடைய அவங்க. ஆனா பொது வாழ்க்கை என்று வந்துவிட்டால், பொது அரசியல் என்று வந்துவிட்டால் ஒரே சமூகமாகத்தான் பார்க்க வேண்டும் என்பதாக முதல் ஒப்பந்தம் பண்றாங்க. இரண்டாவது ஒப்பந்தம் என்னவென்று சொன்னால், முஸ்லிம்கள் அவர்களுடைய மார்க்கத்தை பின்பற்றுவார்கள், யூதர்கள் அவர்களுடைய மார்க்கத்தை சமயத்தை பின்பற்றுவார்கள். இவர்கள் அவர்களுக்கு அநீதி இழைக்கக்கூடாது, அவர்கள் இவர்களுக்கு அநீதி இழைக்கக்கூடாது என்பதாக இரண்டாவது ஒப்பந்தத்தை போடுகின்றார்கள். மூன்றாவது ஒப்பந்தம் என்னவென்று சொன்னால், அதாவது மதீனாவை தாக்குவதற்கு பொது எதிரிகள் யாராவது வந்து விட்டால் அந்த சமயத்திலே நீ யூதன், நீ கிறிஸ்தவன், நீ முஸ்லிம் என்று பார்க்கக்கூடாது, அனைவரும் ஒன்றுபட்டு அந்த பொது எதிரியை விரட்டி விட வேண்டும் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்றாவது ஒப்பந்தமாக, அற்புதமான ஒப்பந்தமாக இந்த ஒப்பந்தத்தை என்ன போடுறாங்க. இந்த மாதிரி ஒப்பந்தம் போடும்போது மதீனாவுடைய பாப்புலேஷன்ல, மதீனாவுடைய மக்கள் தொகையில தொண்ணூத்தி எட்டு சதவீத மக்கள் முஸ்லிம்கள், ரெண்டு சதவீதம் தான் என்ன செய்யறாங்க, யூதர்கள் வந்து வசிக்கிறாங்க. அப்ப அப்படிப்பட்ட சூழ்நிலையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த மூன்று விதமான ஒப்பந்தத்தை, அழகான ஒப்பந்தத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுதுகின்றார்கள் சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேணிய மத நல்லிணக்கம் என்பது, சமூக நல்லிணக்கம் என்பது இப்போதுள்ள ஆட்சியாளர்கள் இதை பார்த்து நாம் திருந்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா நம்முடைய நாட்டில் வாழக்கூடிய அனைத்து மக்களும் மன நிம்மதியோடு, ஒற்றுமையோடு, என்றென்றும் வாழக்கூடிய பாக்கியத்தை இறைவன் உங்களுக்கும் எனக்கும் தருவானாக என்று சொல்லி இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் வேறு பதிவோட வரேன். அதே மாதிரி நம்முடைய வீடியோவை பார்க்கக்கூடிய நபர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய ஆதரவு தான் என்னுடைய வளர்ச்சியா இருக்கின்றது. அதே நேரத்தில் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.